மேம்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இளமை பருவத்திலே முதல் முதலாக கோபாலபுரத்திலே கிளைக்கழக செயலாளரிலிருந்து துவக்கமாகி அந்த மிசா காலத்திலே பல்வேறு இன்னல்களையும் தொல்லையும் சிறையிலே சித்திரவதையும் அனுபவித்துவிட்டு அதற்கு பிறகு அவர் இளைஞரணி பொறுப்பாளர் தலைவராக செயலாளராக பொறுப்பேற்று பிறகு துணை தலைவராகவும் செயல் தலைவராகவும் அதற்கு பிறகு கழகத்தினுடைய தலைவர் பொறுப்பேற்று அரசியலிலே அவர் 55 ஆண்டுகள் போராடியதோடு மட்டுமல்லாமல் ஆட்சியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று அதற்கு பிறகு மேயராக இந்த சிங்கார சென்னையாக இந்த மாநகரத்தை மாற்றி அமைத்துவிட்டு பிறகு நல்லாட்சியை தந்த உள்ளாட்சி தலைவராக அமைச்சராக செயல்பட்டதோடு மட்டுமல்லாமல் துணை முதல்வர், பிறகு இன்று முதல்வராக இன்று பொறுப்பேற்றிருக்கின்றால் இந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் எத்தனை இன்னல்கள் தொல்லைகளை சந்தித்திருக்க வேண்டும். இந்த சோதனைகளெல்லாம் முறியடித்து சாதனை படைத்துவிட்டு இன்று 72வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார் என்றால் நாம் அதற்கு எவ்வளவு பெரிய மரியாதை அவருக்கு நாம் செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு முதலமைச்சராக இன்று இந்தியாவே அவரை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக இருக்கின்றார். நான் சிதம்பரத்திற்கு பக்கத்திலே கவரப்பட்டு கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு கிராமத்திலே மட்டும் நான் செல்கின்ற இடங்களெல்லாம் பல்வேறு கிராமங்களெல்லாம் பார்க்கின்றேன். இந்த அடிப்படை வசதிகள் அத்தனையுமே இந்த ஒன்றிய அரசு செய்யக்கூடிய பொருளாதார நெருக்கடி கொடுத்தாலும் கூட ஒவ்வொரு கிராமத்திலையும் நான் பார்க்கின்றேன். அங்கே இருக்க வாழக்கூடிய மக்களுக்கு அத்தனை பேருக்கும் அடிப்படை வசதிகள் அத்தனையுமே கிடைக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் பார்த்தால் இந்த பழைய பள்ளிக்கூடங்களால் சேதமடைந்த பள்ளிக்கூடங்களை இடித்துவிட்டு 2 அறை பள்ளிக்கூடங்களை 34 லட்சம் ரூபாய் கட்டி 2 ஆசிரியர்கள் கொடுத்து 10லிருந்து 15 மாணவர்கள் படித்தால் கூட அங்கே அந்த ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல ஆரம்ப சுகாதார மையங்கள் எங்கள் கவரப்பட்டு கிராமத்தில் இருக்கின்றது. அங்கே போய் பார்த்தால் அந்த கிராமத்தில் மருத்துவர், செவிலியர் மற்றும் அனைவரும் வேலை செய்வது மட்டுமல்லாமல் அனைத்து மருந்துகளும் கிடைக்கின்றன. பாம்பு கடித்தால், நல்ல பாம்பு கடித்தாலும் சரி, கட்டுவிரியன் பாம்பு கடித்தாலும் கூட அதற்கு 5000 ரூபாய்க்கு தேவையான மருந்து அங்கே இருக்கின்றது. அந்த மருந்து வீணா போகாமல் இருப்பதற்கு அங்கே குளிர் சாதன பெட்டியும் அதற்கு ஒரு ஜெனரேட்டர் கூட வழங்கப்பட்டுள்ளது. அதே போல தாய்மார்களுக்கு புற்றுநோய் சோதனை செய்வதற்கு ஸ்கேன் வசதி இருக்கின்றது. மார்பக புற்றுநோயாக இருந்தாலும் கர்ப்பப்பை புற்றுநோயாக இருந்தாலும் அதை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு சிறந்த மருத்துவமனைகள் அங்கே கிராமப்புறங்கள் எல்லாம் அமைத்திருக்கின்றார்கள். சாலை வசதி சிறப்பாக இருக்கின்றது. அங்கே செல்லுகின்ற பேருந்துகளிலே பெண்களுக்கெல்லாம் இலவச பஸ் பாஸ் வழங்கப்பட்டு இளம் தாய்மார்களெல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, தடையில்லாத மின்சாரத்தை வழங்குகின்றார்கள். அதே போல தேவைக்கு ஏற்ற குடிநீர் வழங்கப்படுகின்றது. இப்படி அனைத்து அடிப்படை வசதியும் நம்முடைய முதலமைச்சருடைய சிறந்த நிர்வாக திறமையின் காரணமாக இப்படி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த ஆட்சி தான் தொடர்ந்து இருக்க வேண்டும். 50 ஆண்டுக்கு மேலே அனுபவம், அரசியலிலும் அனுபவம், ஆட்சி அதிகாரத்திலே அனுபவம் நிறைந்த ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவருடைய பிறந்த நாளில் கலந்து கொள்வதில் நாங்கள் எல்லாம் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுடைய தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையாவுக்கு ஆண்டுதோறும் அவர் அங்கே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே அன்றைய ஜனாதிபதி வி.வி. கிரி அவர்கள் திறந்து வைத்த அந்த மதுரை கோரிப்பாளையத்தில் இருக்க சிலைக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சாலை வழியாக எவ்வளவு வாகன நெருக்கடி இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, சாதனையான சூழ்நிலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, அவர் பசும்பொன் கிராமத்திற்கு வர தவறியதே இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் பசும்பொன் கிராமத்திற்கு வந்து தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையாக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வருவதை எங்கள் கண்களால் நாங்கள் பற்று ஆனந்தப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சருடைய செயல்பாடு இப்பொழுது கூட நீண்ட நாட்கள் எங்களுடைய கோரிக்கை சிவகங்கையிலே மாமன்னர் மருது பாண்டியர்களுடைய சிலை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வேண்டும். கடந்த மாதம் அங்கே சிவகங்கை மாவட்ட நிகழ்ச்சியிலே, அரசு நிகழ்ச்சியிலே வந்து அங்கே மாமன்னர் மருது பாண்டியருடைய சிலைக்கு அடிக்கல் நாட்டு விழா செய்தோடு மட்டுமல்லாமல் வாளுக்கு வேலி அம்பலத்தினுடைய சிலையையும் திறந்து வைத்து விட்டு வந்திருக்கின்றார். அதே போல சென்னை மாநகரத்திலே நம்முடைய காந்தி பூங்காவிலே மாமன்னர் மருது பாண்டியருடைய சிலைகளை திறந்து வைத்திருக்கின்றார். அதே போல வீரமங்கை வேலு நாச்சியாருடைய சிலையை திறந்து வைக்கின்றார். இப்படி சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய சிலையெல்லாம் திறந்து வைத்து எங்களுக்கெல்லாம் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைய செய்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல முதலமைச்சர் இவர்தான் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க வேண்டும். 72 ஆண்டு இல்லை, 100 ஆண்டுக்கு மேலே வாழ வேண்டும். நாங்கள் எல்லாம் நெஞ்சார அவரை வாழ்த்துகின்றோம். நீங்கள் இருந்தால்தான் தமிழகம் சிறப்பாக இருக்கும். இந்த மைய அரசினில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இங்கே சொன்னார்கள். நம்முடைய இருமொழி கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை கொண்டு வருகின்றார்கள். இந்தி எல்லாம் நாம் கற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஹிந்தி கற்க வேண்டிய சொன்ன காலமெல்லாம் மாறிவிட்டது. வடக்கே போய் வேலை செய்ய நம்முடைய ஆட்கள் எல்லாம் இப்போ செல்வதில்லை. ரயில்வேலையோ வங்கிகளிலேயோ இல்லை இந்த நெய்வேலி நிலக்கரி போன்றதெல்லாம் அங்கே வடக்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தான் வேலை கொடுக்கின்றார்கள். நமக்கெல்லாம் தருவதில்லை. தமிழ் மொழி ஒரு மிகப்பெரிய வலிமை மிக்க மொழி. உலகத்திலே பறந்து விரிந்து வாழக்கூடிய தமிழர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இப்போது ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னிலே 5 லட்சம் தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதே போல சிட்னியிலே 5 லட்சம் தமிழர்கள் வாழ்கின்றார்கள். அதே போல இங்கிலாந்திலே 5 லட்சம் தமிழர் வாழ்கின்றார்கள். கனடாவில் இருக்கின்றார்கள், யுஎஸ்ஏல இருக்கின்றார்கள், சிங்கப்பூரில் இருக்கின்றார்கள், மலேசியாவில் இருக்கின்றார்கள், அரபிக் நாடுகளில் இருக்கின்றார்கள். இப்பொழுது தமிழர்கள் யாரும் வடக்கே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
பிற இங்கு நமக்கு தாய்மொழி தமிழும் 160 நாடுகளில் இணைப்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை கற்றால் போதும். இரண்டு பேர்தால் உலகத்திலே எந்த பகுதிக்கு வேண்டாலும் நாம் சென்று வேலை பணி செய்யலாம், கல்வி கற்கலாம். இந்த தொலைபேசியில் ஒரு ஆப் இருக்கின்றது, மொழிபெயர்க்கும் ஆப் இருக்கின்றது. அந்த ஆப்பை வைத்தாலே போதும், எந்த ரஷ்யாவுக்கும் போகலாம், ஜப்பானுக்கும் போகலாம், எங்கே வேணாலும் நாம் தமிழில் ஆங்கிலம் பேசுறதை அவர்கள் மொழியிலே மொழிபெயர்த்து ஒரு நொடி பொழுதில் சொல்லுகிறார்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே 10 மொழிகளை ஒரு நொடி பொழுதிலே மொழிபெயர்த்து சொல்லுகின்றார்கள். 6 மொழிகளை இப்பொழுது சபாநாயகர் சேர்த்திருக்கின்றார், 16 மொழிகளுக்கு மொழிபெயர்க்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது எதற்கையா ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும்? எங்களுடைய தாய்மொழி எங்களுக்கு போதும். உலகமெங்கும் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது எங்களுக்கு தமிழே போதும். இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் எங்களுக்கு ஒரு வலிமையான ஒரு முதலமைச்சர் தேவை, வலிமையான ஒரு ஆட்சி நடக்க வேண்டும், நல்லது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டணி அமைய வேண்டும். இது எல்லாம் நம்முடைய முதல்வர் அவர்களால் மட்டும்தான் முடியும். அதனால்தான் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து நம்முடைய